அத்தியாயம் இருபத்திரண்டு. விதிமுறைகளை அறியாத முயலோன். டேய் வீரா, சூரா, நீங்கள் இருவரும் என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ எனக்கு தெரியாது. இந்த போட்டியில் முயல் குட்டி தோற்க வேண்டும், அதுவும் என்னை விட கேவலமாக தோற்க வேண்டும். அவ்வாறு நடந்தால் மட்டுமே என்னால் டைகர் பட்டதை பெற முடியும். நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன் என்று தனது இரண்டு கூட்டாளிகளிடம் மிக மெல்லிய குரலில் அட்லஸ் கூறினான். சரி என்று சொல்லிவிட்டு இருவரும் அட்லஸை விட்டு தனியாக வந்தார்கள். வீரா, நான் செவலையின் அருகே செல்கிறேன். எந்த நான்கு சக்கர வாகனம் வரும் பொழுது எச்சரிக்கை ஒலியை எழுப்ப வேண்டும் என்று நான் அவனிடம் சொல்கிறேன். நீ இங்கே இருந்து உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய் என்று சூரா கூறினான். நீ அங்கே செய்வது எவருக்கும் தெரியாது. தெரிந்தாலும் ஏதாவது சொல்லி சமாளித்து விடலாம். ஆனால் நான் இங்கே ஏதாவது முயற்சி செய்து அதற்கு பிறகு தெரிய வந்துவிட்டால் நேரடியாக அந்த முயல் குட்டிக்கு டைகர் பட்டத்தை கொடுத்து விடுவார்கள். ஆம், இது போட்டியின் விதிமுறைக்கு புறம்பானது. ஆகையால் இங்கே இருந்து கொண்டு நான் முயற்சி செய்வது சரியாக இருக்காது என்று நான் நினைக்கிறேன் என்று வீரா கூறினான். இப்படி நாம் கூறினால் நம் தலைவர் நம்மை கொன்றே விடுவார். அது புரிகிறது. ஆனால் அதற்கு நான் என்ன செய்வது? சரி, என்னால் முடிந்ததை நான் செய்கிறேன் என்று வீரா கூறியதும் செவலை இருக்கும் இடத்தினை நோக்கி சூரா சென்றான். இந்த போட்டியை ஒரு முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தற்போது ஆட்டத்தில் களமிறங்கி இருப்பது முயல்குட்டி. முதல் முறையாக நம் இனத்திற்கு வேறொரு இனத்தைச் சேர்ந்த உயிர் தலைமை தாங்கப் போகிறதா, அல்லது அந்த முயற்சியில் அது தோற்று போகப் போகிறதா? இதோ முயல்குட்டி அதற்காக பதிலை அதனது வேகத்தின் மூலம் சொல்லப் போகிறது என்று பைரவர் கூறினார். அனைவரது கவனமும் முயலோனின் மீது சென்றது. கருப்பா, சற்றுமுன் அட்லஸ் அவனது ஆட்களிடம் ஏதோ பேசினான். அவர்கள் நம் மயிலோனை ஏதாவது செய்துவிட்டால் என்ன செய்வது என்று சற்று பயத்துடன் பலராம் கேட்டான். அட்லஸின் ஆட்களில் ஒருவன் செவலையின் அருகே சென்று இருக்கிறான். அவனை நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவன் அவனது செயல்களை செவலையின் மூலம் செய்வான். நாம் அவனை ஏதாவது செய்தால் அது செவலையை அவனது பணியை செய்ய விடாமல் செய்வதற்கு சமமாகிவிடும். ஆகையால் நமது கவனத்தை வீராவின் மீது கொண்டு செல்ல வேண்டும் என்று பலராமை பார்த்து சொல்லிவிட்டு, டேய் ஜிம்மி, நீ வீராவின் அருகே சென்று நின்று கொள் என்று கருப்பன் ஜிம்மியை பார்த்து கூறினான். ஐயோ, அவன் அருகே நான் சென்றால் அவன் என்னை கொன்று விடுவான் என்று சற்று பயத்தில் ஜிம்மி கூறினான். இப்பொழுது நான் சொல்வதுபடி நீ கேட்கவில்லை என்றால் உன்னை நான் கொன்று விடுவேன். நமக்கான வாய்ப்பு இது. நாம் இதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் தயவு செய்து நான் சொல்வதைக் கேள். அவன் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டான் என்று கருப்பன் கூறினான். இல்லை, வேண்டாம். நான் அவனது அருகே செல்கிறேன். முதுகில் அடிபட்ட இந்த நிலையில் உங்களுக்கு ஜிம்மியின் துணை தேவை. என் நண்பனுக்காக எனது உயிரே போனாலும் பரவாயில்லை என்று சொல்லிவிட்டு அங்கே இருந்து வேகமாக வீராவை நோக்கி பலாரம் சென்றான். அந்நேரம் சற்று தூரத்திலிருந்து வினோதமான வாகன சத்தம் ஒன்று கேட்டது. அடடா, இது குய்யாம் குய்யாம் அம்புலன்ஸ் வண்டி அல்லவா? முயல் குட்டிக்கு இப்படி ஒரு சோதனை வரவேண்டுமா என்று கருப்பன் முணுமுணுத்தான். இது என்ன வினோதமான சத்தமாக இருக்கிறது? இது வாகனமா அல்லது வேறு ஏதாவது ஒன்றா என்று பலராம் தன் மனதில் நினைத்து கொண்டே அந்த சத்தம் வந்த திசையை பார்க்கும் நேரம் முயல் குட்டி அதனது திறமையை நிரூபிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ஆம், நம் முயல் குட்டிக்காக குய்யாம் குய்யாம் வண்டி வருகிறது என்று செவலை கூறினான். நான் ஏதாவது செய்து உன் நண்பனை பயமுறுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது வேகமாக வரும் குய்யாம் குய்யாம் வண்டியே போதும், உன் நண்பன் பயத்தில் மரணத்தின் விளிம்பிற்கு சென்று விடுவான் என்று வீரா கூறினான். அடடா, அந்த வாகனம் எவ்வாறு இருக்கும் என்று தெரியவில்லையே. ஒவ்வொரு இமைப்பொழுதும் அவனது சத்தம் இரண்டு மடங்காக அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவன் கூறியது போல் அந்த சத்தம் ஒரு வகையான மரண பீதியையும் உள்ளுக்குள் உருவாக்குகிறது. இப்பொழுது மயிலோன் என்ன செய்யப் போகிறான் என்று மனதிற்குள் பலராம் நினைத்தான். அனைவரும் குய்யாம் குய்யாம் வண்டி வரும் திசையை பார்க்கும் நேரம் மின்னல் வேகத்தில் அது வந்து கொண்டிருந்தது. அந்த வாகனத்தின் மேல்பகுதியில் இருக்கும் வண்ண விளக்கும் அதனது சத்தமும் அதன் வேகமும் உண்மையில் அனைவருக்கும் மரண பயத்தை கொடுத்தது. ஆம், வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நாய்களும் சற்று பயம் கொண்டன. இவர்கள் அனைவரது பயத்தையும் ஒன்று சேர்த்தால் எந்த அளவிற்கு பயமாக இருக்குமோ அந்த அளவிற்கு முயலோனுக்குள் பயம் இருந்தது. ஆனால் முயலோன் ஒரு அடி கூட பின்னால் எடுத்து வைக்கவில்லை. ஏனென்றால் அவனுக்கு அந்த வாகனத்தை நினைத்து பயமில்லை. வழக்கம்போல் போட்டியில் தோற்றால் என்ன ஆகும்? வெற்றி பெற்றால் இந்த நாய்களுக்கு இடையே நாம் சிக்கிக் கொள்வோமோ? நம் வீட்டிற்கு செல்ல முடியாததோ? நம் காட்டிற்கு திரும்ப முடியாததோ என்ற எண்ணம் தான் அவனுக்குள் இருந்தன. இவ்வாறு மனதிற்குள் பல எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்தாலும் அவை எதுவும் முயலோனின் வேகத்திற்கு தடையாக அமையவில்லை. மேலும் அவனது முதல் அடியை எடுத்து வைத்த மறு கணமே சாலையின் அந்த பக்கம் சென்றுவிட்டான். அவன் சாலையின் அந்த பக்கம் சென்ற இரண்டு வினாடிகள் கழித்து தான் அந்த குய்யாம் குய்யாம் வண்டி அவனை கடந்து சென்றது.
ஆனால் எவரும் முயலோனின் இந்த வேகத்தை பாராட்டும் வண்ணம் வாய்விட்டு சத்தமாக ஓளையிடவில்லை. ஆம், போட்டியின் இந்த மூன்றாவது சுற்று சாலையை கடப்பது அல்ல, நான்கு சக்கர வாகனத்தின் சக்கரத்தை முத்தமிடுவது. அடடா, இவன் எதற்காக இப்பொழுது சாலையை கடந்தான் என்று பலராமும் வருந்தினான். முயலோனை அந்த குய்யாம் குய்யாம் வண்டி கடந்து சென்ற பிறகு தான் முயலோனுக்கு தான் செய்த தவறு புரிய வந்தது. ஆகையால் சற்றும் யோசிக்காமல் அந்த வாகனத்தை பின்தொடர்ந்து ஓடினான். ஏற்கனவே அந்த குய்யாம் குய்யாம் வண்டி அனைவரது கண்ணையும் விட்டு மறையும் தூரம் சென்றுவிட்டது. அதன் பின்னாலே ஓடிய முயலோனும் அனைவரது கண்ணை விட்டும் மறைந்தான். அடடா, முயல் குட்டிக்கு அதிவேகமாக ஓடும் திறன் இருந்தும் விதிமுறை தெரியாததனால் இப்படி ஆகிவிட்டதே. முயலின் அதிவேகத்தை வைத்து பார்த்தால் விதிமுறை மட்டும் அதற்கு சரியாக தெரிந்திருந்தால் கண்டிப்பாக இந்நேரம் அந்த குய்யாம் குய்யாம் வண்டியின் சக்கரத்தில் அது முத்தமிட்டு இருக்கும். இப்பொழுது அந்த வண்டியை பின்தொடர்ந்து செல்லும் முயல் குட்டி அந்த வண்டியின் சக்கரத்தை முத்தமிடுமா? அவ்வாறு முத்தமிட்டால் அது ஏற்றுக்கொள்ளப்படுமா? போட்டியின் விதிமுறைப்படி நியமிக்கப்படும் நான்கு சக்கர வாகனத்தின் சக்கரத்தில் முத்தமிட்டால் போதும். அது எப்பொழுது, எங்கே என்று முக்கியமில்லை. ஆனால் அருகே செல்லும்பொழுதே முத்தமிடுவது கடினம். இந்த தருணத்தில் எவ்வாறு தூரம் சென்ற பிறகும் முத்தமிட முடியும்? முயல் குட்டிக்கு வேகம் இருந்தும் விவேகம் இல்லாததனால் போட்டியில் தோற்கப் போகிறது. ஆம், இவ்வாறு தான் ஆமையிடமும் அந்த முயல் தோற்றிருக்கும் என்று நினைக்கிறேன் என்று ஒவ்வொரு நாய்களும் ஒவ்வொரு விதமாக பேசிக்கொண்டு மரத்தின் அடியை நோக்கி வந்தன. இப்பொழுது எதற்காக அனைவரும் தோற்றுப்போன முயலின் நிலையை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்? எல்லோரும் நமது புதிய டைகர் பட்டத்தை பெறப்போகும் அட்லஸை பாருங்கள், அவருக்கு வாழ்த்து சொல்லுங்கள் என்று சொல்லிக்கொண்டே வீரா அங்கே வந்தான். ஆமாம், மூன்றாவது சுற்றில் அட்லஸ் வெற்றி பெறவில்லை என்றாலும் அவர் போட்டியின் விதிமுறைகளை நன்கு அறிந்து வெற்றி பெற முயற்சி செய்தார். ஆனால் அந்த முயல் குட்டியோ எந்த விதமான போட்டி நடக்கிறது என்பதை பற்றிய எந்த தகவலும் இல்லாமல் தன் இஷ்டத்திற்கு ஏதோ செய்து கொண்டிருந்தது. ஆகவே அட்லஸே நமது அடுத்த டைகர் என்று சொல்லிக்கொண்டே சூரா மரத்தின் அடியை நோக்கி வந்தான். போட்டி இன்னும் முடிவுக்கு வரவில்லை. அதற்குள் நீங்களாக தீர்ப்பு சொல்ல வேண்டாம். இன்னும் சற்று நேரத்தில் குய்யாம் குய்யாம் வண்டியை துரத்திச் சென்ற எனது நண்பன் வெற்றியுடன் திரும்ப வருவான். அதுவரை எல்லோரும் வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருங்கள் என்று பலராம் கூறினான். அந்த முயல் குட்டி இன்னும் டைகர் என்ற பட்டத்தை பெறவே இல்லை. அதற்குள் அவனது நண்பன் நம்மை ஆட்டிப்படைக்கிறான். ஒருவேளை அந்த முயல் குட்டிக்கு டைகர் பட்டம் கிடைத்து விட்டால் நம்முடைய நிலைமை என்ன ஆகும் என்று யோசித்து பாருங்கள்.
என்று கூட்டத்தில் ஒரு நாய் சொன்னது. நீ சொல்வது போல நடக்குமா எனக்கு தெரியாது. ஆனால் அட்லஸ் டைகர் பட்டத்தை பெற்றால் நாம் அனைவரும் கண்டிப்பாக அடிமைப்படுத்தப்பட்டு விடுவோம் என்று இன்னொரு நாய் பதில் அளித்தது. அந்த கூற்று எவரால் சொல்லப்பட்டது என்பதை அறிய கூட்டத்தில் அனைவரும் ஆங்காங்கே பார்த்து கொண்டிருந்தனர். ஆனால் பலராமை மட்டும் கருப்பன் கவனித்தான். ஆம், அவ்வாறு பேசியது பலராம்தான் என்று கருப்பனுக்கு மட்டும் தெரிந்திருந்தது. பலராம் தனது குரலை மாற்றி பேசி கூட்டத்திற்குள் அமளி துமளியை ஏற்படுத்திவிட்டான். நமக்கு டைகர் ஆக இருப்பவர் யார் என்பதை தீர்மானிக்க மரண விளையாட்டு நடத்துவது போல் நம் கூட்டத்தின் ஆலோசகராகவும் இந்த விளையாட்டை நடத்துபவராகவும் இருப்பவருக்கும் ஏதாவது போட்டி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். இங்கே பேச வேண்டியது அவர்தான். ஆனால் அவரை தவிர மற்ற அனைவரும் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று பைரவனை குத்திக்காட்டி அட்லஸ் கூறினான். ஏனென்றால் போட்டி இன்னும் முடிவடையவில்லை. முயல் குட்டியை நான் என் கண்களால் பார்க்கும் வரையில் என்னால் எதுவும் பேச முடியாது. அதுவரை நீங்கள் என்ன பேசிக்கொண்டாலும் அது உங்களது பொறுப்பு. என்னால் அதில் தலையிட முடியாது என்று அட்லஸின் மூக்கை பிடுங்குவது போல் பைரவர் பதிலளித்தார். அந்த வார்த்தைகள் அட்லஸுக்கு கடும் கோபத்தை வரவழைத்தன. ஆனால் இப்பொழுது அவனால் எதுவும் செய்ய முடியாது. ஒருவேளை ஏதாவது செய்ய முயற்சி செய்தால் நேரடியாக முயல் குட்டிக்கு டைகர் பட்டத்தை வழங்கிவிடுவார்கள். அதனால் அவனது ஆட்களில் ஒருவராகிய வீராவை பார்த்து, இந்த இடத்திற்கு முயல் குட்டி திரும்ப வரக்கூடாது. என்ன செய்வாயோ செய்துவிடு என்று கண்களால் உத்தரவிட்டான். அதை புரிந்து கொண்ட வீரா கூட்டத்திலிருந்து எவருக்கும் தெரியாமல் நழுவி முயல் சென்ற திசையை நோக்கி சாலையின் ஓரமாக மறைந்து மெதுவாக செல்லத் தொடங்கினான்.